ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம பொருளாதாரத்தை புரிஞ்சுக்குங்கன்ற டாபிக்ல பேச போறோம். நம்முடைய பேசு பொருள் ரூபாயினுடைய மதிப்பு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆசியாலேயே மிக மோசமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த currency எது என்று கேட்டால் அது ரூபாய் தான். சென்ற ஆண்டு இருந்த மதிப்பு டாலருக்கு எதிராக எழுபத்தி ரெண்டு புள்ளி இரண்டு, இந்த ஆண்டு இப்போது இருக்கக்கூடிய மதிப்பு எழுபத்தி நாலு, மூணு புள்ளி ஆறு சதவிகிதம் ரூபாயின் மதிப்பு டாலருக்கு எதிராக சரிந்திருக்கிறது. நமக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகளும் நம்முடைய நெய்பர்ஸ், ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று ஸ்ரீலங்கா. அவங்களுடைய கரன்சியினுடைய மதிப்பு மூணு புள்ளி ஐந்து சதவிகிதம் குறைந்திருக்கிறது. இந்தோனேஷியன் ருப்பையா என்று சொல்லக்கூடிய அந்த கரன்சியினுடைய மதிப்பு ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம் குறைந்திருக்கிறது. எந்தெந்த நாடுகள் இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல currency வைஸ் பெஸ்ட் பர்ஃபார்மர்ஸ்னு பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் இருக்கக்கூடியது டைவான். அந்த நாட்டினுடைய dollar அமெரிக்க டாலருக்கு எதிராக ஆறு புள்ளி நாலு சதவீதம் மதிப்பு கூடியிருக்கிறது. அடுத்தபடியாக சீனாவின் ரென்மின்பி ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் மதிப்பு கூடியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பிலிப்பின் நாடை சேர்ந்த பெசோ என்ற currency ஐந்து புள்ளி இரண்டு சதவீதம் மதிப்பு கூடியிருக்கிறது. கொரியன் வான், சவுத் கொரியானுடைய currency அது, அதனுடைய மதிப்பு நாலு புள்ளி ரெண்டு சதவீதம் கூடியிருக்கிறது. இறுதியாக மலேசிய ரிங்கினுடைய மதிப்பு ஒரு சதவீதம் டாலருக்கு எதிராக அதிகரித்திருக்கிறது. அதிக மாற்றமில்லாத currency சொல்லப்போனால் மூன்று நாடுகள், அதில் தாய்லாந்து, பங்களாதேஷ் மற்றும் வியட்நாம் அடக்கம். ஸோ இந்த நாடுகளுடைய கரன்சிஸ், அதாவது தாய் பாத், பங்களாதேஷ் டாக்கா மற்றும் வியட்நாமீஸ் டாங்கினுடைய மதிப்பு மாறவே இல்லை ரெண்டாயிரத்தி இருபதுல. ஏன் ரூபாயினுடைய மதிப்பு இவ்வளவு ஒரு சரிவை சந்தித்திருக்கிறது? அதற்கான பொருளாதார சூழல் எப்படி இருந்தது? இது ரெண்டை பத்தி முதல்ல பேசுவோம். இந்த ஆண்டு வரலாற்றிலேயே இரண்டாவது அளவு அதிகமாக ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல அவங்க பண்ண முதலீடுடைய அளவு இருபத்தி நாலு புள்ளி நாலு பில்லியன். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஆண்டு இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு billion foreign portfolio investors invest பண்ணியிருக்காங்க. கச்சாயினுடைய விலை இந்த ஆண்டு அவ்வளவாக அதிக அதிகரிக்கவில்லை, இடையில் குறைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது, டாலருடைய மதிப்பு பொதுவாக உலகத்தில் வீக்காக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
நான்காவதாக, நம்ம நாட்டினுடைய இம்போர்ட்ஸ் இந்த ஆண்டு வெகுவாக குறைந்தது. ஸோ இறக்குமதிகள் குறையும் போது dollar தேவை நியாயமாக குறைய வேண்டும். இந்த நாலு விஷயமும் இருந்தும் ரூபாயினுடைய மதிப்பு சரிந்திருக்கிறது. ஸோ இதற்கு ரெண்டு காரணங்கள் தான் முக்கியமாக நம்ம சொல்ல முடியும். ஒன்று, இந்த ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல டெட் மார்க்கெட்ஸ்லேருந்து பதினாலு பில்லியன் dollar முதலீடுகளை அந்நிய முதலீட்டாளர்கள் வெளியே எடுத்திருக்கிறார்கள். ஸோ ஈக்விட்டியில இருபத்தோரு பில்லியன் வந்தாலும் டெட்ல பதினாலு பில்லியன் dollar வெளியே போனதுனால அந்த ப்ரெஷர் நமக்கு தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. இரண்டாவதாக, வரலாற்றில் இல்லாத அளவு ரிசர்வ் வங்கி இந்த ஆண்டு டாலரை வாங்கி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிசர்வ் வங்கி டாலரை வாங்குறதுனால தான் டாலருடைய மதிப்பு இந்த அளவுக்கு இருந்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்பதை ரிசர்வ் வங்கி தான் விளக்க வேண்டும். என் பார்வையில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில டாலரை நம்ம டெப்ரிஷியேட் பண்ண அலோவ் பண்ண, நம்ம rupee அப்ரிஷியேட் பண்ண அலோவ் பண்றது தான் நமக்கு நல்லது. ஏன்னா பணவீக்கமும் குறையும், ப்ரெஷரும் குறையும், வட்டி விகிதத்தை குறைக்கிறதுக்கும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த முடியும். ஆனாலும் அப்படி ரிசர்வ் வங்கி இந்த ஆண்டு செய்யவில்லை. ஒருவேளை அடுத்த ஆண்டு செய்வதற்கான முயற்சிகள் இருக்குமா அல்லது திட்டங்கள் இருக்குமான்றது தெரியல. இப்படி ஒரு கடினமான ஒரு ஆண்டுல ரிசர்வ் வங்கி டாலரை சப்போர்ட் பண்ணதுனால பலன் என்ன என்று பார்த்தால், எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனிஸ்க்கு நிச்சயமாக இந்த ஆண்டு மிகச்சிறந்த பலன்கள் கிடைத்திருக்கின்றன. அவங்களுக்கு ஒரு அவங்க எதிர்பார்த்ததோட அதிக மதிப்பு கிடைத்திருக்கிறது, அதிக லாபமும் கிடைத்திருக்கிறது. அந்த பணத்தை அவங்க முதலீடு செய்வதற்கும் அரசு பல திட்டங்களை இப்பொழுது அறிவித்திருக்கிறது. ஸோ முதலீடுகள் நிச்சயமாக வளர்வதற்கான ஒரு சூழ்நிலை இந்த முடிவினால ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலையில ரூபாயினுடைய மதிப்பு குறைந்ததுனால நிச்சயமா அது கச்சா எண்ணெய், பெட்ரோலியம் பிரைசஸ், ஃபியூவல் பிரைசஸ் இது எல்லாத்துலேயுமே பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பது நிதர்சனம். அரசு, ரிசர்வ் வங்கி ரெண்டு பேரும் இணைந்து இந்த currency மேனேஜ்மெண்ட்ல இன்னும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடந்தது போல மீண்டும் ஒரு நிகழ்வு வராமல் இருக்க முன்னெச்சரிக்கையாக என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் ரிசர்வ் வங்கி செய்ய வேண்டும். அரசும் கலந்தாலோசித்து அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வராம பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு சூழல் இருப்பதாகவே நான் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதுல ரூபாயினுடைய மதிப்பு மிக மோசமாக சரிந்து மற்றவர் மற்ற நாடுகளின் மதிப்பை விட, மற்ற நாட்டு கரன்சியினுடைய மதிப்பை விட அதிக சரிவை சந்தித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலாவது ரூபாயினுடைய மதிப்பு இதை விட பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் என்று எதிர்பார்ப்போம். இது மாதிரியான விஷயங்களை நாம தொடர்ந்து முதலீட்டு களத்தில் உரையாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடையும் ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்கள். முதலீட்டு களம் உங்கள் களம். நன்றி.